ஊர் சுற்ற பணம் இல்லை, விட்டுவிட மனம் இல்லை, காதலிக்காக கஞ்சா விற்ற கல்லூரி மாணவர். அவளுக்காக எது வேண்டுமானாலும் செய்வேன் என்கிறது இந்த கால ஆண்களின் காதல். விபரீத செயல்கள். காதலிக்கு அளவில்லா அன்பை அள்ளித்தருவது மட்டுமின்றி பரிசு பொருட்களால் அவள் மனதை குளிர்விக்க நினைக்கிறது. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை விலை பேசாமல் வாங்கி கொடுக்க முனைகிறது. வாகனம் நிரம்ப எரிபொருளை நிரப்பிக்கொண்டு ஊர் ஊராக சிறக்கடிக்க துடுக்கிறது. இவையெல்லாம் சரிதான், அதற்கெல்லாம் பணம் வேண்டுமே. பணம் இருந்தால் சரி, பணம் இல்லை என்றால் விபரீத செயல்களில் ஈடுபடலாமா? அது தவறுதானே. இங்கு கல்லூரி மாணவர் ஒருவர் தனது காதலிக்கு செலவு செய்ய கஞ்சா விற்பனையில் களமிறங்கி போலீசில் சிக்கியுள்ளார். ஆம், நீலகிரி மாவட்டத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடந்து உள்ளது. இது குறித்து விரிவாக காண்போம். அதிர வைத்த கல்லூரி மாணவர். தமிழகம், கேரளா, கர்நாடகா ஆகிய 3 மாநிலங்கள் சந்திக்கும் இடத்தில்தான் நீலகிரி மாவட்டம் உள்ளது. இங்கு கஞ்சா புழக்கம் அதிகரித்து வருகிறது. இதை தடுக்க போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அப்படிதான் ஊட்டியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது 21 வயது கல்லூரி மாணவர் ஒருவர் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவதை கண்டறிந்தனர். அவரை பிடித்து 500 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். அவரிடம் விசாரித்த போது அவர் தனது காதலிக்கு செலவு செய்ய கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக கூறி போலீசாரை அதிர வைத்தார். எல்லாம் காதலிக்காக. அந்த கல்லூரி மாணவர் போலீசாரிடம் கூறியதாவது: ஊட்டியை சேர்ந்த நான் கோவையில் ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வருகிறேன். எனக்கு மது குடிப்பது, புகை பிடிப்பது போன்ற பழக்கங்கள் கிடையாது. வழக்கமாக எனக்கு பெற்றோர் கொடுக்கும் தொகை அன்றாட செலவுகளுக்கு போதுமானதாக இருக்கிறது. நான் ஒரு இளம் பெண்ணை காதலித்து வருகிறேன். அடிக்கடி அவருடன் மோட்டார் சைக்கிளில் ஊர் சுற்றுவது வழக்கம். அதற்கு அதிக செலவாகிறது. அதை ஈடு செய்ய எனக்கு வருமானம் இல்லை. அவளுடன் ஊர் சுற்றுவதை தவிர்க்கவும் மனம் இல்லை. அப்போதுதான் கல்லூரி மாணவர்கள் சிலர் பணத்துக்காக கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவது தெரிய வந்தது. அவர்களுடன் சேர்ந்து கஞ்சா விற்பனையில் களம் இறங்கினேன். ஆனால் நான் கஞ்சா பயன்படுத்துவது கிடையாது. 1 கிலோ கஞ்சாவை ரூபாய் 20,000க்கு வாங்கி சிறு சிறு பொட்டலங்களில் பிரித்து விற்பனை செய்து ரூபாய் 1 லட்சம் வரை வருமானம் ஈட்டி வந்தேன். இவ்வாறு அவர் கூறி உள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்த போலீசார் அவரை சிறையில் அடைக்காமல் எதிர்கால நலன் கருதி போலீஸ் நிலைய ஜாமீனில் விடுவித்தனர். கஞ்சா விற்கவும் வைக்குமோ காதல்? ஊர் சுற்ற பணம் இல்லை, விட்டுவிட மனமில்லை, காதலிக்காக கஞ்சா விற்ற கல்லூரி மாணவர்.